ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. நம்ம வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக வீடியோ போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஆல்ரெடி ட்ரேட் பண்ணிட்டோம், ட்ரேட் எடுத்துட்டோம். எந்த இதில் எந்த ஸ்டாக்கில் எந்த செக்டாரில் எடுத்திருக்கோன்ட்டு நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது நம்ம வந்துட்டு ஹோல்டிங் அமௌண்ட்டு இதில் ரன்னிங் ஆகிட்டுருக்கு. பொசிஷனில் காமிக்கிறேன் வாங்க. நம்ம வந்துட்டு ஏத்தர் எனர்ஜியில் வந்துட்டு பைய செல்லாட்டு போ செல்லாட்ரு எடுத்திருக்கோம். மார்க்கெட் இறங்க இறங்க நம்மளுக்கு காசு. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு முப்பத்தெட்டு ரூபா லாஸில் போயிட்டுருக்கு, நாற்பது ரூபா போகுது. மார்க்கெட் கீழே இறங்குனா தான் நம்மளுக்கு காசு வரும். இப்போ மார்க்கெட் மேலே ஏறுது, பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? நாற்பது ரூபா மைனஸில் போயிட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப நாள் நம்ம ஏத்தர் எனர்ஜியில் வந்துட்டு போன வாரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மார்க்கெட் டவுனில் தான் வந்துச்சு. அதனால் நம்ம வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏத்தர் எனர்ஜியில் நம்ம போன வாட்டி போன வீக்கில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ட்ரேட் எடுக்கலை. சரி, இன்றைக்கி ட்ரேட் எடுக்கலாம், மார்க்கெட் இறங்கும்னு நினச்சி போட்டோம். மார்க்கெட் ஆனால் இறங்கியிருக்கு, ஆனால் பெருசாக நம்மளுக்கு வந்துட்டு ப்ராஃபிட் அந்தளவு வரல. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு மேலே ஏற பார்க்குறது. ஒரு புள்ளிஸ் கேண்டில் ஸ்டிக் நம்மளுக்கு நல்லா ஷோ ஆகுது பாருங்கள். நம்மளுக்கு என்னென்னா கீழே இறங்குனா தான் அமௌண்ட் போடும், அமௌண்ட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்கு, நல்லா பாருங்கள். நம்மளுக்கு ஃபுல் புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக்கு தான் நம்மளுக்கு வந்துட்டு ஷோ ஆகிட்டுருக்கு. இப்போ ஒரு பியரிஷ் கேண்டில் ஸ்டிக் வருது, பார்க்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட்டு ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் விற்போம்லா அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே உங்களுக்கு வந்துட்டு ஷார்ட்ஸில் வந்துட்டு ஷோ ஆகும். ஷார்ட்ஸில் உங்களுக்கு வந்துட்டு வீடியோ நான் வந்துட்டு போடுறேன். ப்ராஃபிட்டாக இருந்தாலும் லாஸாக இருந்தாலும் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு காமிப்பேன். போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அஞ்சு நாள் ட்ரேட் பண்ணதில் மொதல் நாள் மட்டும் ப்ராஃபிட் பார்த்தோம். மிச்சம் நாலு நாளுமே வந்துட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் பக்கம் நம்ம வந்துட்டு லாஸ் பண்ணிட்டோம். அது என்னோடய குறை தான், மார்க்கெட் நான் சரியாக கவனிக்கலை. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு ஸ்டேபிளாக இருக்காது, ஒரே மாதிரி இருக்காது. மார்க்கெட் வந்துட்டு ஒரே மாதிரி இருந்தாலுமே அது வந்துட்டு மார்க்கெட் கிடையாது. அப் ட்ரெண்ட் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் அது வந்துட்டு மார்க்கெட்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு பை ஆர்டர்னா பை ஆர்டரு, செல் ஆர்டர்னா செல் ஆர்டரு, அந்த மாதிரி. இப்போ இன்ட்ராடே, இப்போ நம்ம பண்ணுறது இன்ட்ராடே. இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு பை ஆர்டரும் போடலாம், செல் ஆர்டர் போடலாம். மார்க்கெட் ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு அந்த மூமெண்ட்டை வந்துட்டு நம்ம வாட்ச் பண்ணணும். சரி ஓகே, இது வந்துட்டு இன்றைக்கி ஏறுது அப்படின்னு நினச்சிங்க, நாளைக்கு போட்டிங்க அப்படின்னா நாளைக்கு இறங்கும். அதனால தான் மார்க்கெட் நான் அனலைஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா மைனஸில் போகுது. பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏற தான் பார்க்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? ஸ்டிக்கு வந்துட்டு இப்போ தான் உருவாக போகுது. ஒரு கேண்டில் ஸ்டிக்கு ஒரு கோட்டில் நிற்கிது. மேலேயா கீழேயா? கீழே வந்துருச்சு. கீழே வந்தாலுமே டக்கு டக்குன்னு மார்க்கெட் மேலே தான் ஏற பார்க்குது. நம்ம தப்பு போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு பை அவுட் பண்ணியிருக்கலாம். பார்க்கலாம். எனக்கு மார்க்கெட் இறங்கும்னு நினச்சி தான் போட்டேன். நம்ம வெயிட் பண்ணலாம், நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்குது. அந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, நம்ம வந்துட்டு எவ்வளோ பை பண்ணியிருக்கோம் எல்லாம் காமிக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா தெரியுதா, ஸ்டாக்கில் நம்ம வந்துட்டு ட்ரேட் எடுத்திருக்கோம். என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஏத்தர் எனர்ஜி. இந்த ஏத்தர் எனர்ஜிங்கிறது ஒரு இவி வெஹிக்கிள் ஸ்பேஸ் பண்ணி ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தயாரிக்கிறது ஏத்தர் எனர்ஜி. பொசிஷன் டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கீ இங்கே பாருங்கள், செல்லில் நம்ம பத்தொம்பது குவான்டிட்டி போட்டிருக்கோம். ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six nine three point eighty paise பைசாவில் இருக்குது. டோட்டல் செல் வேல்யூ பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாயில் இருக்குது. இதில் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இப்போ நாற்பத்தஞ்சு ரூபா நம்மளுக்கு வந்துட்டு மைனஸில் போகுது. பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி தான் மக்களே, நம்ம இது ஹோல்டிங்கில் உள்ள அமௌண்ட்டும் நான் காமிக்கிறேன். இப்போ ஹோல்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் டே ரிட்டர்ன்ஸ்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபத்தாறுரூவா நம்மளுக்கு இருக்குது. டோட்டல் ரிட்டர்ன்ஸ்லாம் நம்ம போட்டது நாற்பத்தி மூணாயிரரூவா. கீழே இன்னும் ஷோ ஆகுதா, பிளாக் கலரில் இருக்கா, நாற்பத்தி மூணாயிரத்தி தொண்ணூறுரூவா. அதில் டோட்டல் ரிட்டர்ன்ஸ் இந்த நாற்பத்தி ஆறு ஸ்டாக்கு ஹோல்டிங்கில் பார்த்தீங்கன்னா மேலே தெரியும், அந்த கம்மா போட்டு பக்கத்தில் ஃபார்ட்டி சிக்ஸ் ஸ்டாக் வச்சுருக்கோம், நாற்பத்தாறு ஸ்டாக் வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம டோட்டல் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு ரூபாயில் இருக்குது. இப்போ கரண்ட்டு மார்க்கெட் ரன்னிங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுதுல்ல உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் கீழே இறங்குனா மட்டும்தான் நம்மளுக்கு அமௌண்ட் வரும். மார்க்கெட் மேலே ஏறினா நம்மளுக்கு வந்துட்டு இதே மாதிரி ரெட் கலரில் தான் காமிக்கும். இப்போ நாற்பத்தி நாலு ரூபாயில் இருக்கிறது இதே மார்க்கெட் மேலே இருந்ததுன்னா நூறுரூவா இரநூறுவா மார்க்கெட்டு எப்படி ஏறுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு மைனஸ் ஆகும். அதே மாதிரி ஸ்டாக் கீழே இறங்குச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ப்ராஃபிட் வரும். பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்துட்டு எப்போனாலும் போகலாம். அது நம்ம மார்க்கெட்டை வந்துட்டு நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாட்ச் பண்ண பிறகு தான் நம்மளுக்கு தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நாற்பது ரூபா மைனஸில் போயிட்டுருக்கு. நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ரெட்டு ரெட் கேண்டில் ஸ்டிக் வந்துட்டு வந்து இப்போ வந்துட்டு மறுபடியும் ஒரு ரெட்டு கீழே, ஓகே ரெட்டு தான் வருது நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுதா, கீழே இறங்க இறங்க நம்மளுக்கு காசு வரும். இப்போ வந்துட்டு market price current running price பார்த்திங்கன்னா அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு. நம்ம வாங்கினது பார்த்திங்கன்னா அறநூற்றி தொண்ணூற்றி மூணு. இந்த அறநூற்றி தொண்ணூற்றி மூணு கீழே மார்க்கெட்டு இறங்குனுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த இடத்துல க்ரீ ரெட்டில் இருக்கிறது க்ரீன் ஆகும். க்ரீன் ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டில் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கற்றுக்கலாம். இது வந்துட்டு ஆண்கள் மட்டும் எடுத்து பண்ண வேண்டிய விஷயம் இல்லை, பெண்களான நீங்களும் எடுத்து பண்ணலாம். பதினெட்டு வயசு ஆகிருந்துச்சு, ஒரு பேன் கார்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நான் யூஸ் பண்ணுற ஒரு ப்ரோக்கர் அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா க்ரோ, ஏ ஏகப்பட்ட அப்ளிகேஷன் இருக்குது. க்ரோ இருக்குது, அப்ஸ்டாக் இருக்குது, ஏஞ்சல் ஒன்று இருக்குது, ஜெரோதா இருக்குது, நிறையா ப்ரோக்கர் கமிஷன் இருக்குது. எனக்கு வந்துட்டு தோதா இருந்தது பார்த்திங்கன்னா க்ரோ. க்ரோவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்துட்டு ஈஸியாக புரியும், ஈஸியாக தெரியும். அதனால் நம்ம வந்துட்டு க்ரோ வந்துட்டு சஜஷன் பண்ணி நம்ம அதில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம வந்துட்டு ஸ்டாக்கை ஹோல்டு பண்ணி வச்சுருக்கோம். அதேமாதிரி இன்ட்ராடே ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்துட்டு மார்க்கெட் நல்லா கற்றுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், முதலீடு பண்ணுங்கள். முதலீடு பண்ணி முதல்ல உள்ளே வாங்க. அதுக்கப்புறம் இன்ட்ராடே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அமௌண்ட் வச்சு ஒரு சின்ன ஸ்டாக்கில் நீங்கள் வந்துட்டு பை ஆர்டரோ செல் ஆர்டரோ மார்க்கெட்டை நீங்கள் அனலைஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து இதில் வந்துட்டு மார்க்கெட்டில் நிரந்தரமாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் மார்க்கெட் இன்றைக்கி ஏறும் இறங்கும் அப்படின்ட்டு. அதை பிளான் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி தான் மக்களே, ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நான் இன்னும் நிறையா பேச வேண்டியது இருக்குது. இப்போ வந்துட்டு நான் லைவில் ட்ரேட் மட்டும் தான் காமிச்சிட்ருக்கேன். இரும்பளுக்கு நம்ம வந்துட்டு கூடிய விரைவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பேசிக் என்னென்னன்ட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக் தான் வந்திருக்கு. புல்லிஷ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் ஏறப்போகுது அப்படின்னு அர்த்தம். பியரிஷ்னால் மார்க்கெட் கீழே இறங்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் மேலே ஆகுது. நம்மளுக்கு வந்துட்டு மேலே மார்க்கெட் போணுச்சுன்னா நம்மளுக்கு வந்துட்டு மைனஸ் தான் வரும். இப்போ நாற்பத்தஞ்சு ரூபா கரண்டில் வந்துட்டு நம்மளுக்கு மைனஸில் இருக்குது. லைவில் தெரியுதா? இப்போ வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டிருந்தாங்க, எப்படி பிரதர் ஒரு ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து நீங்கள் பை அண்ட் செல் பண்ணுறீங்க, கரெக்டான முறையில் நீங்கள் வந்துட்டு எப்படி பை பை ஆர்டர் எடுக்கிறீங்க, செல் ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபரு. அவங்களுக்காண்டி சொல்கிறேன். ஸ்டாக்கை வந்துட்டு அதான் ஸ்டாக்கை நம்ம வந்துட்டு அனலைஸ் பண்ணணும், வாட்ச் பண்ணணும். இப்போ நான் ஏத்தரில் எடுக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு இது கொஞ்சம் வெயிட்டான ஸ்டாக்கு, அமௌண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு சிக்ஸ் நைன்ட்டி அந்த மாதிரி சம்திங்கில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஸ்டாக் எடுக்கிறப்ப நம்மளுக்கு என்னென்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டாக்குக்கு முப்பது ரூபாயும் ஏறும், அதேமாதிரி ஒரு ஸ்டாக்கு முப்பது ரூபாயும் இறங்கும். அதனால தான் நம்ம இந்த ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து நம்ம வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு ட்ரேட் எடுக்கிறோம். அதில் சில நாள் ப்ராஃபிட் பார்த்துருக்கோம். போன வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் நம்ம வந்துட்டு மைனஸ் பண்ணிட்டோம். அது என்னோடய ஒரு அஜாக்கிரதை வந்துட்டு நான் வந்துட்டு அது என்னோடய மைண்ட் செட்டு. அதே மாதிரி தான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி உங்கள் ஸ்ட்ராட்டஜி சொல்லிக் கொடுங்க, உங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராட்டஜிலாம் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்கவுங்களோட மைண்ட் செட்டு தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி, ஓகேவா? அமௌண்ட் வந்துட்டு உங்களோடது, டைம் வந்துட்டு உங்களோடது, ப்ளஸ் நீங்கள் ட்ரேட் எடுக்கிற ஃப்ரேம் டைம் ஃப்ரேம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே வருவீங்க, வரும்போது எனக்கு ஒரு ஐநூறுரூவா கிடச்சா போதும்டான்னு வருவீங்க, ஓகேவா? ஆனால் அந்த இடத்துல நீங்கள் ஆயிரரூவா ப்ராஃபிட் பார்க்குறப்ப மார்க்கெட் இன்னும் ஏறும் ஏறும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வச்சுருப்பீங்க. ஆனால் டக்குன்னு மார்க்கெட் என்னென்னா டக்குன்ட்டு ஒரு வீழ்ச்சி வரும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட அந்த ஆயிரரூவா ப்ராஃபிட்டு உங்களுக்கு வந்து ஆயிரரூவா மைனஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது உங்களோட உங்களோட கை காசு, உங்களோட கேபிட்டல் அமௌண்ட்டில் தான் உங்களுக்கு வந்துட்டு மைனஸ் மைனஸ் போகிறது. அதனால தான் சொல்கிறேன், மார்க்கெட்டை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வாங்க. இப்போ நான் டெய்லியும் எடுத்து இந்த வீடியோ போடுறது எதுக்குன்னா, இது மக்களுக்கு போய் சேரணும். மக்கள் வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட்னால் ஒரு கேம்லிங்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை. மார்க்கெட் தெரிஞ்சவங்களுக்கு இது வந்துட்டு வந்துட்டு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன்ஸ். ஒரு எப்படி சொல்கிறதுனா, மார்க்கெட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும் இது வந்துட்டு ஒரு கேமிங் கிடையாது அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்துட்டு இதில் வந்துட்டு லட்சக்கணக்கில் தௌசண்ட் கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி தான் சொல்கிறேன். இதே அதே மாதிரி பொறுத்த வரைக்கும் இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்ணல, ஸ்டாக்கில் எப்படி வந்துட்டு இன்ட்ராடே பண்ணி இது ப்ராஃபிட் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்துட்டு ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் பல்காக நம்மளுக்கு அமௌண்ட் வேணும். இப்போக்கி நம்மள்கிட்ட வந்துட்டு பல்காக அமௌண்ட் இல்லை. பல்காக அமௌண்ட்னா வந்துட்டு ஒரு சம்திங் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம போடுறோம் அப்படின்னா, இப்போ என்னோடய கேபிட்டல் பார்த்திங்கன்னா ஒரு இப்போ இப்போ நான் போட்டது வந்துட்டு ஒரு என்னோடய கேபிட்டல் அமௌண்ட் ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா. நீங்கள் கேட்கலாம், என்ன பிரதர் நீங்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இரநூ எழுநூறு கொடுத்து தான் வாங்குனீங்க இன்றைக்கி, ஆனால் இங்கே இங்கே காமிக்கிறப்ப உங்களுக்கு வந்துட்டு பதிமூணாயிரம் காமிக்குதே அப்படின்னு சொல்கிறீங்க. அது ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு மார்ஜின்னு ஒன்று தருவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கேபிட்டல் அமௌண்ட் ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் வச்சுருப்பீங்க. அந்த அமௌண்ட் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட ப்ரோக்கர்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தருவாங்க. அதுதான் மார்ஜின்னு சொல்லுவாங்க, ஃபைவ் எக்ஸ் மார்ஜின் அந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்துட்டு பத்தாயிரம் வச்சு அந்த இடத்துல ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கேபிட்டல் அமௌண்ட் பத்தாயிரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பத்தாயிரம் வந்துட்டு அந்த இடத்துல ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்திங் காமிக்கும். அப்போக்கி வந்துட்டு ப்ராஃபிட் பண்ணாலும் லாஸ் பண்ணாலும் உங்களோட அந்த பத்தாயிரம் அமௌண்ட்லேருந்து அவங்க எடுத்துவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணிக்கணும். இன்றைக்கி பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னன்ட்டு. அதே மாதிரி தான் சொல்கிறேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் வரணுன்னா ஸ்டாக்கை வந்துட்டு ஸ்டாக்னால் என்ன, ஸ்டாக்கில் வந்துட்டு ஏகப்பட்ட செக்டார் இருக்குது. பவர் செக்டார், இந்த power generation, renewable energy, pharma, அது மாதிரி ஏகப்பட்ட செக்டார் இருக்குது. இது நம்ம போட்டிருக்கிறது ஏத்தர் எனர்ஜிங்கிறது ஒரு two wheeler electric E V vehicle தயாரிக்கிறதுல ஒரு பெஸ்ட் நிறுவனம் ஏத்தர் எனர்ஜி. இப்போ ஓலாவெலாம் இருக்குல்ல, அதே மாதிரி இது ஒரு கம்பெனி ஏத்தர் எனர்ஜி. அதில் நம்ம வந்துட்டு ட்ரேட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்துட்டு நான் வந்து டெய்லியும் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த ஸ்டாக் வந்துட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி என்னால் லாஸ் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் மார்க்கெட்டில் வரப்போ முதலீடு பண்ணுங்கள், முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே வாங்க. ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்டார்டிங் சின்ன சின்ன ஸ்டாக்லேருந்து ட்ரேட் பண்ணுங்கள். முதல்ல லாஸ் ஆகும், அதை பார்த்து பேனிக் ஆகாதீங்க, ஓகேவா? இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு போடுறதுக்கு காரணம் மக்களான நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதேமாதிரி நீங்கள் தெரிஞ்சிட்ட விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலிமா நீங்களும் இன்னும் நல்லா வளருவீங்க. அதுக்காண்டி அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் போடுறது, ஓகேங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த போகிறதுக்கான வீடியோ போடுறதுக்கான காரணம் வந்துட்டு நல்லா லேர்ன் பண்ணிக்கோங்க. இப்போ நானுமே இந்த மார்க்கெட்டில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நானே கற்றுக்கிட்டது வந்து ஒரு ஒரு பாதி அளவு தான் கற்றுக்கிட்டேன். இனிமேல் நானும் நல்லா நாலேஜ் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்கில் டெவலப்மெண்ட் வளர்த்துவோங்க, ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் கிடைக்கும். வெற்றி கண்டிப்பாகங்கிறது உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் என்றும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஓப்பன் டாக்காக சொல்கிறேன். நிறைய பேர் சூப்பராக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பதினெட்டு வயசு ஆரம்பித்து இப்போ இந்த உள்ள ஜென்ரேஷன்லாம் வந்துட்டு இதோட பெரிய ஒரு அவேர்னஸ் இல்லை. அதே மாதிரி நம்மளுக்கும் ஒரு முன்னாடி உள்ளவங்க, நம்மளோட வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் பெரிய ஒரு அவேர்னஸ் இல்லை. சில பேர் எடுத்து பண்ணுறாங்க, சில பேர் வந்துட்டு ஓகே ஸ்டாக்கா இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் ஒரு சூதாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூதாட்டம் தான், ஆனால் இது வந்துட்டு வேறு மாதிரியான சூதாட்டம், ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ண போகிறோம். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், இன்ட்ராடே பொறுத்த வரையும் நீங்கள் வந்துட்டு ஸ்டாக்கை பை பண்ணி செல் பண்ணலாம், செல் பண்ணி பை பண்ணலாம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ இந்த ஸ்டாக்கை வந்துட்டு நான் இறங்கும்னு நினச்சி போட்டிருக்கேன். இந்த மார்க்கெட்டு இறங்குனுச்சு அப்படின்னா, இவ்வளோ தூரம் வந்துச்சு அப்படின்னா ஒரு சிக்ஸ் எயிட்டி அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு சைடு வேலேயே போயிட்டுருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அதனால தான் நம்மளுக்கு வந்துட்டு இப்போ நாற்பது ரூபா மைனஸ், முப்பது ரூபா மைனஸ் அப்படின்னு போயிட்டுருக்கு. இப்போ நான் போட்டது வந்துட்டு இறங்குன்னு போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டதோட கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது மார்க்கெட்டு. இப்போ அறநூற்றி தொண்ணூற்றி மூணில் வாங்கணும். இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா அறநூற்றி தொண்ணூற்றி ஆறில் இருக்குது. அதுதான், மற்றபடி இது வந்துட்டு பார்க்கலாம். போன வாரம் ஃபுல்லாகவே வந்துட்டு இதில் செல் ஆர்டர் எடுத்திருந்தேன் அப்படின்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்த்துருப்பேன். தொடர்ந்து ஒரு நாலு நாளுமே நல்ல ஒரு வீழ்ச்சி தான் இந்த ஏத்தர் எனர்ஜிங்கிறது. மற்ற ஸ்டாக் ஏறும், அதே மாதிரி தான். இப்போ ஒரு ஸ்டாக் ஏறும், ஒரு ஸ்டாக் இறங்கும். அது வந்துட்டு நம்ம வந்துட்டு அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி என்னோடய தொடர்ந்து என்னோடய வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அது ப்ராஃபிட் ஆனாலும் சரி, லாஸ் ஆனாலும் சரி, மக்கள் உங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ் கிடைக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காண்டி நிறைய பேர் எடுத்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரேடிங்கிறத, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் நம்மளுக்கு எப்பயுமே வந்துட்டு ட்ரேடு வந்துட்டு ஒரு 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 பார்ட்டு தான். நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தான் எப்பயுமே நம்மளுக்கு வந்துட்டு கை கொடுக்கும். அதை நல்லா தெரிஞ்சவங்க மக்களே, இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஓகேவா? இப்போ நான் இப்போ வந்துட்டு அதாவது காமிச்சேன், நான் என்னோடய போர்ட்ஃபோலியோ காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் சம்திங் எவ்வளோ இருக்குது. அது வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினது. ஒரு நூறுரூவாயிலேருந்து ஆரம்பித்து ஆயிரம், ஐநூறு அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்தது தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதே மாதிரி எனக்கு தேவைப்படுற நேரத்தில் நான் அதை வித்ட்ரால் பண்ணிக்குவேன். எனக்கும் கமிட்மெண்ட் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. எனக்கு கொஞ்சம் இஎம்ஐஸ் அதெல்லாம் சர்வே பண்ணுறதுக்கு எனக்கு வந்துட்டு அந்த அமௌண்ட் தேவைப்படும். சில வாட்டி நான் வித்ட்ரால் பண்ணிக்குவேன். ஓகேங்களா? அதே மாதிரி தொடர்ந்து என்னுடைய வீடியோ வந்துட்டு இப்போ பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, சந்தோஷம். அதேமாதிரி இந்த வீடியோ பார்க்குறது மூலிமா நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காண்டியே அந்த வீடியோ வந்துட்டு நாங்கள் டெய்லியும் உங்களுக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மார்க்கெட் ஓப்பனிங் டைம் சொல்கிறேன். மார்க்கெட் ஓப்பன் டைம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பதே காலுக்கு தான் ஓப்பன் ஆகும். நம்மளுக்கு வந்துட்டு ஒம்பது மணிலேருந்து ஒம்பதே கால் வரைக்கும் ப்ரீ மார்க்கெட், மார்க்கெட் சும்மா ரன்னிங் ஆகும். ஆனால் வந்துட்டு அந்த ஒம்பது மணிலேருந்து ஒம்பதே காலுக்குள்ளே நீங்கள் உங்களால் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது. ஒம்பதே காலுக்கு மேலே தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டாக்கை வந்துட்டு வாங்குறதோ விற்கிறதோ எந்த விஷயமா இருந்தாலுமே இந்த ஒம்பதே காலுக்கு மேலே தான் பண்ண முடியும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதேமாதிரி தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? இதேமாதிரி எனக்கு வந்துட்டு ஆதரவு கொடுங்க, கொடுப்பீங்கன்னு நினைக்கிற மக்களே கண்டிப்பாக. அதே மாதிரி சொல்கிறேன், இந்த இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஆண்கள் மட்டும் எடுத்து பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, பெண்களும் எடுத்து பண்ணலாம். பெண்களும் எடுத்து சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்ல வரேன், நல்லா பண்ணுங்கள், கற்றுக்கோங்க நிறைய விஷயத்த. ஒரு ஒரு விஷயத்த கற்றுக்கிறீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு ரெஃபரன்ஸ்க்கு வேண்டி ஒரு நோட்டு பேனா பக்கத்தில் வச்சுக்கோங்க. அது நீங்கள் வந்துட்டு ரெஃபரன்ஸ் எழுதுறீங்களோ எழுதுறியோ பக்கத்தில் வச்சுக்கோங்க ஒரு நோட்டு பேனா. அது வந்துட்டு அப்போ இப்போக்கி தெரியும்ல, உங்களுக்கு தோன்றதை நீங்கள் எழுத போகிறீங்க, நீங்கள் லேர்ன் பண்ணுறதை நீங்கள் வந்துட்டு எழுதி வச்சுக்க போகிறீங்க, ஒரு சின்ன ஹிண்ட்டு ஹிண்ட்டு மாதிரி. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாபாய்.